என்ன செய்தார் பெரியார் என்ற ஒரு வலுவான கம்பீரமான குரலின் வழியாகத்தான் நான் சாரோனை கண்டடைந்தேன். saron திரை என்கிற அந்த யூடியூப் சேனல்ல பெரியாரின் பரந்துபட்ட மக்கள் பங்களித்த போராட்டங்கள் அது குறித்து நாம் ஆயிரம் ஆயிரம் பக்கங்கள் நம்ம படிக்கிறத வந்து ஒரு சிறிய காணொளி மூலமாக தொடர்ந்து வழங்கி கொண்டிருந்தார் saron. அப்படித்தான் எனக்கு சாரோனை முதன் முதலாக தெரியும். பிறகு அவருடைய கரியோடன் சிறுகதை தொகுப்பு வந்தபோது அது பொள்ளாச்சியிலிருந்து எதிர் வெளியீடு தான் வெளியிட்டார்கள். அங்கதான் அவருடைய இந்த நூலுக்கான அறிமுக நிகழ்வு போல அங்கே பொள்ளாச்சியில் கரியோடன் சிறுகதை தொகுப்புக்கான நிகழ்வு நடைபெற்றது. அதாவது கரியோடன் சிறுகதை தொகுப்பு எப்படின்னா, பேரணாம்பட்டுங்கிற அந்த கிராமம் காட்டு எல்லை கிராமம். அந்த காட்டுக்கும் அந்த கிராமத்திற்கும் உள்ள அந்த எல்லை பகுதியில் தொடர்ந்து நிகழ்கிற அந்த கதைகள், அந்த எல்லை பகுதி மக்கள் வந்து காட்டுக்குள்ள போறது, அங்கே சிறு வேட்டையாடுதல், அங்கே உணவுக்கான அந்த தேடல், அந்த மாதிரியான மக்களுடைய வாழ்க்கையை வந்து சொல்கிற அந்த கதைகள், அதாவது அந்த காட்டினுடைய அந்த குறை இருள் காட்சிகள் இருக்கு இல்லையா, அதை வந்து மிகச்சிறப்பாக அந்த கதைகள் வந்து saron வெளிப்படுத்தி இருப்பாரு. அந்த மாதிரியான பதிவுகள் காடு குறித்து அந்த மாதிரியான பதிவுகள் எதுவும் வந்து saron கதைகளுக்கு முன்பு நான் படிச்சதில்லை. அதனாலதான் அந்த அந்த கதைகளுக்கு நான் எழுதும் போது, அதற்கான விமர்சனத்தை எழுதும் போது, வனத்தின் பச்சளை சாரூரும் கவர்ச்சியினை வரைந்திடும் கலைஞன் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வந்து நான் saron அந்த விமர்சன தொகுப்பு வச்சேன். ஏன்னா எப்படி மனிதர்களுக்குள் இருக்கிற அந்த கவிச்சியோ காடுகளுக்குள்ள அந்த அந்த கவிச்சியினை வந்து ரொம்ப சிறப்பாக அதில் வெளிப்படுத்தியிருப்பாரு. அதற்கு பிறகு இப்போ மறத்தீ தொகுப்பு, அதாவது மறத்தீ தொகுப்பு எப்படின்னா அப்படி கரியோடனுக்கு எதிரான ஒரு தொகுப்பு. எதிரான என்றால் அது திட்டமிட்டு saron செய்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதாவது இது பயணங்களின் வழியாக நகரும் கதை. தமிழ்ல வந்து பயண இலக்கியம்ங்கிற அப்படிங்கிற ஒரு ஆண்டுகளுக்கு மேல அதற்கான வரலாறு இருக்கிறது. தமிழ் பயண இலக்கியத்தின் தந்தையாக AK. Chettiar அவர்களை, அந்த AK. Chettiar அவர்கள் தான் முதல் முதல்ல அந்த அண்ணாமலை கருப்பன் செட்டியார் அவர் தான் வந்து பயண இலக்கியத்தில் முதல் முதல்ல மகாத்மா காந்தி குறித்த ஒரு திரைப்படத்திற்காக ஒரு நாடு நாடாக சுற்றுகிறார். அந்த திரைப்படத்திற்காக அவர் போன அந்த அதை வைத்துத்தான் அவர் தொடர்ந்து பயண இலக்கியங்களை படைத்தார். அதாவது முதல் பார்த்தீங்கன்னா அவருடைய இது உலகம் சுற்றும் தமிழன் அப்படிங்கிற அந்த பயண இது. அதற்கு பிறகு நிறைய பேர் இன்றைக்கு ஆ முத்துலிங்கம் வரை அந்த மாதிரியான பயண இலக்கியம் வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து சாரோனுடைய இந்த இவரும் தன்னுடைய கதைகளுக்கான அடிப்படை வந்து பயணங்கள் தான் அப்படின்னு என்று சொல்கிறார். ஆனால் இந்த அதாவது தி. ஜானகிராமன் வந்து பயண இலக்கியத்தில் அவருடைய ஒரு பயண நூல் வந்து கருங்கடலும் கலைக்கடலும்ங்கிற ஒரு நூல். அந்த நூல்ல வந்து ஆக்சுவலா ஜானகிராமன் வந்து அரசினுடைய ஒரு இதாக தான் பயணமாக போகிறார். அரசு முறை பயணமாகத்தான் அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிறார். ஆனால் அந்த ஐரோப்பிய நாடுகளில் அவர் வந்து கண்டது என்னன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பின் தான் அங்க போறார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் அந்த ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்கிற போது அங்க வந்து எல்லா ஹோட்டல்ல, பொதுவெளியில எல்லா இடங்கள்லையும் பாத்தீங்கன்னா 60ல இருந்து 70 வயதுக்காரர்கள் தான் அதிகமாக தென்படுவார்கள். அப்போ அங்க வந்து என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் பெரும்பாலானவர்கள் இரண்டாம் உலகப் போரில் மடிந்து விட்டார்கள். இளைஞர்கள் அதாவது 20லிருந்து 40 வயது 50 வரையான ஆட்களுடைய எண்ணிக்கையும் மிக குறைவு. இப்போ அங்க வந்து அவங்க வந்து அவங்க அவங்க நண்பர்களுக்குள்ள பேசிவாங்க. அப்போ வந்து போருங்கிறது வந்து எவ்வளவு மோசமான விஷயம், அது வந்து இனிமேல் போர் அப்படின்னு வந்தாவே, ஏன்னா போரை உருவாக்குறவர்கள் எல்லாமே வந்து 60-70 வயது உள்ள தலைவர்கள் தான். அந்தந்த நாட்டு தலைவர்கள் எல்லாமே 60-70 வயதுக்கு மேல் உள்ளவர்கள், அவங்க தான் போரை உருவாக்குறார்கள். ஆனா போர்ல இறந்து போறவர்கள் எல்லாமே இளைஞர்களாக இருக்கிறார்கள். எனவே இனிமேல் போர் என்று வந்தாலே 40-50 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் தான் போரில் ஈடுபட வேண்டும், போருக்கு செல்வதை அவர்கள் தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை எட்ட வேண்டும் அப்படிங்கிற அவங்க அந்த மாதிரியான ஒரு இதை வந்து தி. ஜானகிராமன் அவருடைய நூலில் குறிப்பிட்டிருப்பார். அதாவது பயண இலக்கியம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு நிலவழி காட்சிகளை வந்து நமக்குள்ள கடத்திட்டு கொண்டு வர்றது. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு விதமான ஊர்கள், வெவ்வேறு விதமான நகரங்கள், வெவ்வேறு விதமான மாநிலங்கள், வெவ்வேறு விதமான நாடுகள். அப்ப எல்லா ஊர்களிலும் எல்லா நகரங்களிலும் எல்லா நாடுகளிலும் வெவ்வேறு விதமான மனிதர்கள். நம்ம வந்து என்ன சொல்லணும்னா universal love, universal motherness, அதாவது உலகு தழுவிய தாய்மை, உலகு தழுவிய காதல், இதெல்லாம் பொதுமை, உலக பொதுமையான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா காதல், இந்த மாதிரியான. ஆனா அப்ரஷன், அதாவது ஒடுக்கப்படுதல் அப்படிங்கிறதும் உலகு தழுவியதாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த சாரோனுடைய கதைகள் வந்து நமக்கு முழுமையா உணர்த்துது. என்னன்னா அப்ரஷன்ங்கிறது வந்து இங்கே மட்டும் இல்லை, அதே மாதிரி வெவ்வேறு இடங்களில் மட்டுமல்ல, வெவ்வேறு விதமான அப்ரஷன்கள் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமான அப்ரஷன்களை, ஒவ்வொரு விதமான ஒடுக்குதல்களை, அந்த ஒடுக்குதலுக்கு எதிரான ஸ்ட்ரகிள்ஸ், அந்த ஒடுக்குதலுக்கு எதிரான போராட்டங்களை, அப்படி வெவ்வேறு விதமான மனிதர்கள் வெவ்வேறு விதமான தளங்களில், வெவ்வேறு விதமான நிலங்களில் வெவ்வேறு விதமாக ஒடுக்கப்படுகிறார்கள். அப்ப அந்த அந்த விஷயங்களை வந்து ஒரே தொகுப்புல நீங்க பாத்தீங்கன்னா குஷ்பு எனும் நறுமணம், அவங்க சொன்ன மாதிரி குஷ்பு எனும் நறுமணம், தேவதையும் பால் வாத்தியாரும், இது ரெண்டும் வந்து பீகார்ல நடக்கிற கதைகள். இந்த ரெண்டுமே பீகார்ல வந்து குஷ்பு எனும் நறுமணம் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து பொட்டு கட்டுதல்ங்கிறத பத்தி எப்போ நடந்தது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு பீகார்ல நடக்குது. அதைத்தான் அவர் சொல்றாரு. பொட்டு கட்டுதல் அப்படிங்கிறத வந்து நட்டோலா, நட்டு என்றால் நடனம், டோலா என்றால் ஒரு குடியிருப்பு, அதாவது நடன குடியிருப்பு, நடனமாடுபவர்களுக்கான குடியிருப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா வந்து அது ஆக்சுவலா அது என்ன சொல்றாங்கன்னா அது சேரி. நம்ம இங்க எப்படி சேரி காலனின்னு சொல்றோமோ அது மாதிரி அது நடனமாடுபவர்களுக்கான அது சேரி. அது நடனமாடுபவர்கள் யார் அப்படின்னா பொட்டு கட்டி விடப்பட்ட பெண் குழந்தைகள் தான். குழந்தையிலேயே பொட்டு கட்டி விடப்பட்டவர்கள். அங்க வந்து என்னன்னா அவங்க அங்க இருக்கிற எல்லாருமே, அவங்க எல்லா பெண்களும் அதுக்கு தான் அங்க இருக்காங்க. அந்த நட்டோலாங்கிற அந்த ஒரு பெரிய காலனி வந்து அதற்காகவே உருவாக்கப்பட்டது. அது மாதிரி பீகார்ல நிறைய காலனிகள் இருக்கு அப்படிங்கிறார் அவர். அப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து தான் இந்த குஷ்பு எனும் நறுமணம் அந்த அதாவது இங்க தமிழ்நாட்டில இருந்து சில NGO அமைப்புகள்ல இருந்து அங்க போய் அந்த குழந்தைகளுக்கு, அந்த பெண் குழந்தைகளுக்கு அந்த பணி இல்லாத நேரத்துல அவர்களுக்கு வந்து கல்வி கொடுக்கறதுக்கான அந்த அந்த வேலைகளை வந்து செய்கிறார். அது கணவன் மனைவியாக இங்கிருந்து போனவர்கள், NGO அமைப்புகள் இங்க வாலண்டியரா போனவங்க, அந்த மாதிரி அங்க நிறைய பேர் இருக்காங்க. முழுமையா தமிழர்கள் தான் அங்க இருக்காங்க. இந்த வேலைகளை செய்பவர்கள் வந்து தமிழர்களாக இருக்கிறார்கள். அப்ப அங்க இருக்கிற அந்த நட்டோலா பகுதியில் இருக்கிற ஒரு பெண் குழந்தையை வந்து காப்பாத்தி கொண்டு வந்து பள்ளி அவங்களோட இதுல சேர்த்திருக்காங்க. அவங்களை மீட்டு போக அவங்க அம்மா வர்றாங்க, அவங்க அம்மாவும் அப்பாவும் வர்றாங்க. இப்போ அவங்க மீட்காமலே திரும்பி போறாங்க அப்படிங்கிறதா அந்த கதை. அது என்ன காரணம் அப்படின்னா, அப்பா என்று அங்க வந்து அப்பாங்கிற அந்த கேரக்டரே கிடையாது. நம்ம என்னன்னா அம்மா தான் அவங்களுக்கு. இப்போ அம்மா வந்து அவங்கள யார் ஒரு அப்பான் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆள் ஒரு கூட்டிட்டு வந்து அந்த குழந்தையை கூட்டு போக போறாரு. ஆனா அவரால் அந்த அம்மா வந்து அதை திரும்பி போறாங்க, அப்படியே திரும்பி போயிடுறாங்க, கூட்டிட்டு போகாம திரும்பி போயிடுறாங்க. அதான் அந்த கதை. அப்போ அதே மாதிரி தேவதையும் பால்வாதியாரும் அதே மாதிரியான ஒரு கதை தான். அப்போ இங்கே அதாவது பீகாரில் இருக்கிற அந்த கயா பகுதியில் இருக்கிற டோலா பகுதி, அது மாதிரியான நடன பள்ளிகளில் இருக்கிற குழந்தைகள் வந்து உள்ளாகிறது. அது அவர்களுக்கு வந்து இங்கிருந்து செல்லக்கூடிய ஆசிரியர்கள் பாடம் எடுத்து அவங்களை அதிலிருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் ஈடுபடுதல், அந்த மாதிரியான வந்து. அப்போ வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திரா தமிழ்நாட்டுக்கு எல்லையில் நடக்கிற அந்த கதைகள், கெனிங்கிற கதை வந்து அதே மாதிரி தமிழ்நாடு கர்நாடகா, அதாவது அதாவது இந்த நிலப்பகுதிகள் அப்படிங்கிறது வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து ஒவ்வொரு நிலப்பகுதிகளுக்கான மனிதர்கள் வந்து அந்த, அதாவது நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா அந்த நிலப்பகுதி பிரிவுகள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து எந்த விதத்திலும் அந்த ஒடுக்குதலுக்கு குறைந்த அளவில் இல்லை. எல்லா இடங்களிலும் அந்த நிறைந்திருக்கிற அந்த ஒடுக்குதலும் அதற்கு எதிரான அந்த போராட்டங்களும் தான் வந்து எல்லா கதைகளிலும் இருக்கிறது. தொடர்ந்து வந்து எல்லா கதைகளிலும் அவர் வந்து அதை தான் கொண்டு வர்றாரு. நொதிக்கும் இறை அப்படிங்கிற அந்த கதை வந்து என்னன்னா, ஆந்திர எல்லை கிராமத்திலிருந்து நாகர்கோயில் பக்கம் இருக்கிற ஒரு குடிநோயாளிகள் மறுவாழ்வு இல்லத்திற்கு ஒருத்தரை கொண்டு போய் அங்க வைக்கிறாங்க. அதுல வந்து சனக்கேசவுலு அப்படிங்கிற ஒருத்தரோட கதை அது. அவருக்கு வந்து அவர் குடிநோயாளியாக மாறியதால் அவருடைய குடும்பம் அவர்கிட்ட விலகி போறது. அந்த மாதிரி அதாவது ஒவ்வொரு அதே மாதிரி மொரிஷியஸ் தீவுல வந்து தன்னுடைய மகனை வந்து குழந்தையை மீட்க போகிற ஒரு அண்ணாவின் கதை. இந்த மாதிரி அதாவது ஒவ்வொரு எல்லா இடங்களிலும் வந்து மனிதர்கள் ஒடுக்குதலுக்குள்ளாவதும் அதை எதிர்த்து நம்ம வந்து அதுக்கான ஸ்ட்ரகிள், அந்த அந்த இரண்டு விஷயங்களையும் பொருத்தி தொடர்ந்து எல்லா கதைகளிலும் அவர் கொண்டு செல்கிறார். அதுதான் வந்து அந்த சாரோனுடைய கதைகளுடைய முக்கியமான இதுவா இருக்கு. அது மாதிரி இந்த மரத்திங்கிற அந்த கதை வந்து தன்னுடைய மூதாதையர்களை தேடியே செல்கிற ஒரு அந்த மொரிஷியஸ் தீவுல எப்படி இங்க அதாவது தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து போவதில் மட்டும் கிடையாது, அங்கேயே இருந்து மொரிஷியஸ் தீவுல வந்து என்னன்னா நீதியையும் தன் மகனையும் மீட்க போராடு. அதாவது அந்த பொண்ணு வந்து அண்ணாங்கிற பொண்ணு வந்து நைஜீரியாவை சேர்ந்தவர். அவளை ஒடுக்கிறவர் வந்து அங்க வந்து தமிழன், அங்கேயே இருக்கிற தமிழன். அப்ப அந்த மாதிரி அந்த வஞ்சனைகளும் ஒடுக்குதலும் வந்து ஒருவருக்கான ஒரு இனத்திற்கோ ஒரு மொழிக்கோ அந்த மாதிரி ஒருத்தருக்கான சொந்தமான ஒரு விஷயமா இல்லாம எல்லா இடங்களிலும் அது நீக்கமற நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத வந்து என்னுடைய எல்லா கதைகளிலும் saron சொல்கிறார். அந்த வகையில் வந்து இந்த அதாவது பயண கதைகள் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் படிச்சது இல்லாம தன் பயணத்தின் வழியாக saron கண்டடைந்திருக்கிற அந்த வெவ்வேறு விதமான மனிதர்கள், அவர் சார்ந்த வாழ்க்கை, இதை சொல்கிற இந்த கதைகள் வந்து மிகச்சிறப்பான கதைகளாக இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.